திமுக கையில் இருக்கும் மெகா பிளான் என்ன செய்யும் அதிமுக? 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகிட்டு வருது. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த வேலைகளை திமுக தொடங்கிருச்சு. அதே நேரத்துல எதிர்த்தரப்புல அதிமுக திமுகவை எதிர்க்க தீவிரமா தயாராகிட்டு வருது. குறிப்பா திமுகவை எதிர்க்க வலுவான கூட்டணி தேவை அப்படின்றதுனால அதிலேயே தனது கவனத்தை செலுத்திட்டு வராரு எடப்பாடி பழனிசாமி. பாஜக மட்டுமே தற்பொழுது அதிமுக கூட்டணியில இருக்கும் நிலையில தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வர பேச்சுவார்த்தைகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் அதிமுக உட்கட்சி பிரச்சனைகளால சிக்கி தவிக்கும் நிலையில அதிமுகவை மேலும் பலமிழக்க செய்ய திமுக தயாராகிட்டு வரதா சொல்றாங்க. அதாவது கொங்கு மற்றும் டெல்டா மாவட்டங்களை எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கும் நிர்வாகிகளை திமுகவுக்கு அழைத்து வரும் பொறுப்பை சில முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே அன்வர் ராஜா, மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ், மைத்ரேயன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் திமுகவுக்கு தாவி இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு சென்ற சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன், செந்தில் பாலாஜி, முத்துசாமி உள்ளிட்டோருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி திமுகவுக்கு வந்தா 2026 தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு, கட்சியில் உரிய பதவி, தேவைப்பட்ட அமைச்சரவையிலும் வாய்ப்பு தரப்படும்னு சொல்லியும் பேச்சுவார்த்தைகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கான். 2016 சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணிக்கு போகலாம்னு சொல்லப்பட்ட தேமுதிக, மதிமுகவை பலமிழக்கும் செய்யும் வகையில அங்கிருந்த எம்எல்ஏக்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை திமுக வளைச்சு போட்டுச்சு. இப்போ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கடி ஏற்படுத்தும் வகையில அதே பாணிய திமுக கையில் எடுத்திருக்குன்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள்.